ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பச்சைமலை தெம்பரம் நாடை சார்ந்த ஏந்தி ஆனந்த் தம்பதிகள் திருமணமாகி ஒன்பது ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. எடைக்கெடை வேண்டுதல் காணிக்க துலாபாரத்துல செலுத்திட்டு அம்மனுக்கு பட்டு வஸ்திரமும் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. ஒன்பது ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தைய வரமாக அம்மா அள்ளி கொடுத்திருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இப்ப ஒன்பது வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மாவை தேடி வந்த அதே மாசமே கரு தங்கிருச்சு. கரு தங்கணும்னு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
நினைச்சேன்.
நினைச்சுக்கிட்டே தான் இருக்கோம் நாங்க.
அந்த தருணம் எப்படி இருந்தது? கரு தங்கிருச்சு. இத்தனை வருஷம் நம்ம ஒவ்வொரு மாசம் எவ்வளவு ஏக்கத்தோட இருந்தோம், எவ்வளவு வலி வேதனை அனுபவிச்சோம். ஒரே மாதமே கும்பப்பள்ளி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சுட்டாங்க. கரு தங்கணும்னு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா? நன்றி சொன்னீங்களா?
நன்றி.
இப்ப உங்களை லட்சக்கணக்கான பக்தர்கள் வீடியோல பாத்துருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்ன வரைக்கும் நன்றியோட தான் இருக்கும். நம்பி வாங்க, அம்மாவை நம்பி வந்தா நம்பிக்கையோட நமக்கு வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும்.
நம்பி வாங்க, நம்பிக்கையோட போகலாம்.
இப்ப அந்த ஒன்பது வருஷமா எவ்வளவோ சொந்த பந்தத்துக்கு முன்னாடி எவ்வளவு வலி வேதனை, எவ்வளோ ஒரு பேச்சுகளுக்கு ஆட்ப ஆள்பட்டிருப்பீங்க, கண்ணீர் சிந்திருப்பீங்க.
எங்கெங்கேயோ போய் பார்த்தோம், எதுவும் நடக்கல. கஷ்டம்தான்.
அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம மகமாயை பத்தி?
மகமாய் வந்து யாருக்கும் எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே நல்லா செய்வாங்க. நம்பி வந்தா நம்பிக்கையோட போகலாம்.
சந்தோஷம். நம்பிக்கையோட வந்து கும்பப்படையில் சாப்பிட்டீங்க, அதே மாதமே நீங்க வரம் வாங்கிட்டீங்க. ஆனா மூன்று மாதம், அஞ்சு மாசம், ஏழு மாசம் இன்னும் தொடர்ந்து வர பக்தர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களுக்காக நீங்க வேண்டிக்கங்க. எனக்கு நீ வரம் கொடுத்தது போல உன்னை தேடி வர அத்தனை தம்பதிகளுக்கும் வரம் கொடுன்னு நீங்க வேண்டிக்கங்க. நீங்க வரம் வாங்கியிருக்கீங்க, நீங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கங்க. அடுத்த கருவியும் உங்களுக்கு உடனாக தக்க வச்சு உங்க குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசையும் அம்மா வரமாக தருவாங்க நான் வேண்டிக்கிறேன். நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்குவாங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. அடுத்த கருவை நம்ம சேலத்து மகமாய் அவங்களுக்கு ஒரு ஆண் வாரிசாக தரணும். இது எப்படி சாத்தியம்? ஒன்பது ஆண்டு காலம் போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல, செய்யாத பரிகாரம் இல்ல, செய்யாத சூட்சமம் இல்ல, அத்தனையும் செய்து ஒரு கைப்பிடி பிரசாதம் அமாவாசை அன்று வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு கிஃப்ட், அற்புதமான வரம். லட்சக்கணக்கில் செலவழிச்சாலும் கிடைக்காத ஒரு வரத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னு சொல்லாம மூவாயிரம் குடும்பத்தை கடந்து தற்சமயம் நம்ம சேலத்து மகமாயி அற்புதங்களை மதிச்சு நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.